ஆஹா, பூங்குழலி ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறாள். அவளது முகத்தில் அப்படி ஒரு புன்னகை, ஒரு அழகான கனவு காண்கிறாள் போல. வாவ், சிறகுகள்! என்னால் பறக்க முடியும். ஆம், அது கனவுதான். அவளுக்கு சிறகுகள் முளைக்கின்றன. வீட்டை விட்டு வெளியே வானத்தை நோக்கி பறந்து போகிறாள். நான் ஒரு பறவை போல பறக்கிறேன். எனக்கு எதுவும் தடை இல்லை. இது ஒரு புதிய உலகமா? அந்த சிறுமி அந்த இரவின் வெளிச்சத்தையும் வீதிகளின் அழகையும் கண்டு வியக்கிறாள். அவளுடைய கிராமம் எவ்வளவு பிரகாசமாக இருக்கிறது! எவ்வளவு பெரிய நிலா! திருவிளக்குகள் அனைத்தும் நட்சத்திரங்களைப் போல ஜொலிக்கின்றன. எவ்வளவு அழகாக இருக்கிறது இந்த இரவு! பூங்குழலி, எழுந்துவிடு கண்ணே, மணியாச்சு, பள்ளிக்கூடத்துக்கு தயாராக வேண்டாமா? அம்மா, எனக்கு சிறகுகள் இருந்தன, நான் பறந்தேன். ஓ, அது கனவுதானா? ஆமாம் செல்லமே, சீக்கிரம் எழுந்து தயாராகு. பள்ளியில் இதை பற்றி நீ ஒரு கட்டுரை எழுதலாம் அல்லவா?